பொன்னேரி வழக்கறிஞர்கள் சார்பில் பொங்கல் திருவிழா கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி முதன்மை சார்பு நீதிமன்ற வளாகம் முன்பு பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொன்னேரி வழக்கறிஞர்கள் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பொங்கல் வைத்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு, நடனம், பாடல், சிலம்ப போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி கிருஷ்ணசாமி, முதன்மை சார்பு நீதிபதி பிரேமாவதி, மாவட்ட உரிமையியல் நீதிபதி வண்ணமலர், கூடுதல் சார்பு நீதிபதி பாக்கியராஜ், நீதித்துறை நடுவர் சரண்யா செல்வம் மற்றும் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி சிறப்புரையாற்றிய போது, இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் பொதுவான விழாவாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது எனவும், தமிழர்களின் பாரம்பரியம் தொன்று தொட்டு தொடர்ந்து வருவதாகவும், பெண் சமூகம் இதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும், இயற்கையை சார்ந்த விழாவாக கொண்டாடப்படுவதாகவும், பழமையானவற்றை நினைவூட்டுவதாகவும், வருகிற நாட்களில் இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் எனவும் தெரிவித்தார். முதன்மை சார்பு நீதிபதி பேசிய போது, தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் விழா விளையாட்டு மிக சிறப்பாக காணப்பட்டதாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததாக தெரிவித்தார். கூடுதல் சார்பு நீதிபதி பேசிய போது, பொங்கல் விழா வழக்கறிஞர்கள் சார்பில் பொன்னேரியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக தெரிவித்தார்.